ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
தண்ணீர் ஒழுங்கா குடிச்சா இன்னைக்கு நம்ம உடம்புல நோயே இருக்காது அப்படின்னு கூட சொன்னீங்க. இந்த மாதிரியான சூட்சும விஷயங்கள் கூட ஜோதிடத்துல சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாகம்மா, நம்மளுடைய ஒரு மனிதன் ஒரு இன்னொரு மனிதனோட கருணை வைக்கும்போது பாசமாகி ஆசையாகி அவங்க ரெண்டு பேரும் ஒரு கலவையில் ஈடுபட்டு ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணி இந்த பிரபஞ்சம் அப்படி தான் வளர்ந்ததுன்னு பைபிள்லேருந்து எல்லாமே சொல்லுது. பெட்ரூம் என்னது என்ன? உன்னுடைய இளைப்பாறும் இடம், அமைதி காக்கும் இடம், ஒரு சாந்தமான இடம். ஒரு வீடை கட்டி அந்த வீட்டில் பெட்ரூமில் போய் படுத்துருக்கேன்னா அவன் தூங்குறான்ப்பா, டிஸ்டர்ப் பண்ணாது, அதுக்காக தூக்கத்துக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அதை விட்டுட்டு இன்னைக்கு வேலை செய்கிற இடம் பத்தாம் இடம். பரிகாரமாக என்ன செஞ்சாங்கன்னா, காலையில் சூரிய உதயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரி, சூரிய குளிச்சு மொழிவிட்டு சூரிய பகவானை வணங்கு, இல்லை விநாயகர் கோயிலை சுற்றி ஒரு முட்டி போடு, தோப்புக்கரணம் போடு. இதெல்லாம் உடல் ஃபிசிக்கலி அந்த இது செய்யும்போது அவங்களுக்கு நோய் இல்லை. இந்த மண்ணுக்குடைய கிரகம் யார்? புதன்.
ம்.
காற்றை வணங்க வேண்டும், நல்ல சுவாசம் எடுக்க வேணும். ஏசியை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள இந்த இயற்கைக்கு செயற்கையான வாசனை பொருள்களை வச்சு ஒன்றை நீயே கெடுத்தினா உனக்கு நோய் வராது. என்ன பண்ணும்? வெளியில் போகணும், செடி கொடிகளை வளர்க்கணும், அதுக்கு தண்ணி மொண்டு ஊற்றணும், அதோட காற்றுல இருக்கணும். இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பார்க்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்களா?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள், மக்களுக்கு என்ன தேவை, எதனால மக்கள் இந்த கஷ்டப்படுறாங்க, அதுக்கு என்ன செய்தா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நமக்காக நிறைய விஷயங்கள் சொல்லி கொண்டு வராங்க சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்,
வணக்கம்மா. உலகெங்கும் வாழும் என் அன்புள்ளங்களுக்கு உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
நல்லா இருக்கீங்களா சார்?
அருமையாக இருக்கேன். நம்ம நேயர்களுடைய அனுகிரகத்தால் நல்லா இருக்கேன், கருணையால்.
நம்ம பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க, நாம செய்யற சின்ன சின்ன தவறுகள் வந்து இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய நோயை கொண்டு வருது. நீங்க தண்ணீர் ஒழுங்கா குடிச்சா இன்னைக்கு நம்ம உடம்புல நோயே இருக்காது அப்படின்னு கூட சொன்னீங்க. இந்த மாதிரியான சூட்சும விஷயங்கள் கூட ஜோதிடத்துல சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாகம்மா, நம்மளுடைய ஒரு மனிதன் ஒரு இன்னொரு மனிதனோட கருணை வைக்கும்போது பாசமாகி ஆசையாகி அவங்க ரெண்டு பேரும் ஒரு கலவையில் ஈடுபட்டு ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணி இந்த பிரபஞ்சம் அப்படி தான் வளர்ந்ததுன்னு பைபிள்லேருந்து எல்லாமே சொல்லுது. அப்படி தான் நம்ம வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது காலத்திற்கு ஏற்ப பருவ மாற்றங்கள் நம்மளோட பூமியில் மாறிட்டே இருக்குது. பூமியை தக்க வச்சுக்குது. ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு. அப்படி வரும்போது முன்பனி காலம் பின்பனி காலம் அதெல்லாம் நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம். அது இல்லாமல் இதையெல்லாம் சேகரிக்கிற மனிதன் இருக்கான்ல, அந்த மனிதன் என்ன செய்கிறான், அவனுக்கு எப்படி அந்த ஒரு மனோநிலை மாறுபடுது. நான் அப்போல்லாம் ஸ்கூலுக்கு எழுந்திரிச்சு போகணும், ஸ்கூலில் போயிட்டு அங்கேருந்து காலைல எழுந்திரிச்சு குளிக்கணும், எழுந்திரிக்கணும், போகணும், அங்கே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் போய் பள்ளிக்கூடத்தில் உட்காரணும், அவங்க சொல்கிறத காதில் வாங்கினா எழுதணும், ஹோம் ஒர்க் பண்ணணும். இப்போ டியூஷன் என்னன்னாக்க வீட்டில் உட்காந்துக்கிட்டே அவங்க நெட்டில் பற்றி படிக்கிறாங்க. அப்போ அவன் செயல்பாடுகள் எல்லாமே குறையுதா இல்லையா?
ம்.
அப்போ அவனுக்கு அது என்னவா மாறும்? நோயாக தானே மாறும். ஒருத்தவங்க வேலைக்கு சேர்றாங்க, பெட்ரூமே தான் இன்றைக்கி வேலை செய்கிற இடமாவும் இருக்குது.
ஆமா.
பெட்ரூம்ன்றது என்ன? உன்னுடைய இளைப்பாறும் இடம், அமைதி காக்கும் இடம், ஒரு சாந்தமான இடம். ஒரு வீடை கட்டி அந்த வீட்டில் பெட்ரூமில் போய் படுத்துருக்கேன்னா அவன் தூங்குறான்ப்பா, டிஸ்டர்ப் பண்ணாது, அதுக்காக தூக்கத்துக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அதை விட்டுட்டு இன்றைக்கி வேலை செய்கிற இடம் பத்தாம் இடம், நாலாம் இடம் பெட்ரூமு, பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் நாலாம் இடமும் எதிரும் புதிருமா இருக்குது, அது நேராக அங்கே வந்துடுது. அப்போ நான் பத்து கூடைய ஒன்று வந்து நாலில் வரும்போது இவன் வீட்டில் உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிறான். அப்போது வீட்டில் இருந்தே உட்கார்ந்து வேலை செய்யும்போது அது மென்டலி ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலி ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதை இப்போ டெக்னிக்கலில் என்ன பண்ணாங்க, கம்ப்யூட்டரில் செய்கிறாங்க.
ம்.
ஃபிசிக்கலி ஒர்க் வந்து ஃபிசிக்கலாக தானே செய்யணும், கம்ப்யூட்டரில் செய்கிறாங்க. தகுதி உயர்ந்தவன் கம்ப்யூட்டரில் செய்கிறான், தகுதி கம்மியாக இருக்கிறவன் அவன் சொன்னால் நான் செஞ்சேன்னு எங்கேயோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ பாடுபட்டவனுடைய உழைப்பில் சுத்தம் இருக்கும்போது அவன் நோய் நொடி இல்லாத இருக்கான். இவன் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு காசை சம்பாதிச்சிட்டு வீடு வாசல்லாம் கட்டிட்டு கடைசியில் நேராக என்ன பண்ணுறான்னா, ஒரு ஒரு கிரவுண்டு பிளாட் வாங்குறதுக்காக இவ்வளோ காலம் உழைச்சிருப்பான். அந்த பிளாட்டில் உட்காந்துட்டு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கான். இப்படிப்பட்ட சமுதாய மாற்றத்திற்கு என்ன காரணம்? சுயத்தன்மை.
ம்.
அந்த சுயத்தன்மையில் வந்து ஐந்து வகையான குணங்கள் இருக்குது. பூமி இருக்குது, நீர் இருக்குது, சூரியன் என்ற காற்று, அந்த அக்னி இருக்குது, அடுத்தது சுவாச காற்று இருக்குது, சிந்தனை இருக்குது.
ஆக.
ஒருவன் சிந்தனை செய்யும்போது அதிக சிந்தனை செய்தால் தூக்கம் வந்துடும். சிந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே உட்காந்துருந்தான். அப்போ என்னன்னா தூங்கிட்டு இருக்கானுவான். ஏன்னு கேட்டால் அதிகமாக சிந்திச்சான். அப்போ தூங்குற நேரத்தில் தூங்காத விட்டதுனால அவன் எப்போ தூங்குவான்? எழுந்திரிச்சா கோவம் வரும். தூக்கத்தில் போய் எழுப்புனா கோவம் வரும். அப்போ அந்த ஆத்திரத்தை வரும்போது தீயும் தீயும் சேரும்போது தூக்கத்தை வரையும் தூக்கம் வர்றவனை போய் தொட்டினா கோவம் வரும். அந்த கோவம் வரும்போது என்ன பண்ணுறான்னாக்க, அவனை என்ன பண்ணான், அவன் எப்போ எழுந்திரிப்பான், எப்போ சாப்பிடுவான் தெரியலையே, நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிடுவான். அப்போ அந்த மண் அவனுக்காக பூமியில் விளைவிச்ச அந்த பொருளை சாப்பிடும் நேரத்தையும் அவன் கெடுத்துடுறான். பசி போச்சு, தூக்கத்தால் இரவு பகல் போச்சு, இந்த பசியால் உடல் போச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறான்னா, கூப்பிடுவாங்க, டேய் காலம் போதுரா, நேரம் போதுரா, இந்த நேரத்துக்குள்ளே சாப்பிட்றா, ஒருத்தவங்க பிடிச்சி இழுப்பாங்க. அப்போ இழுக்கும்போது தான் யார் அந்த வேலையை செய்கிறார்? தூக்கத்தை கொடுப்பவன் சூரியனும் செவ்வாகும். பசியை கொடுப்பவன் யார்? புதன்.
நேராச்சி ஒரு கண்டிப்பை கொடுப்பவன், அதை ஈர்த்து வெளியில் விடுறவன் யாருன்னா சனி பகவான். இந்த மூவரையும் பாருங்க. சூரியனும் செவ்வாவும் அக்னியை தூண்டுவான், புதன் வந்து மண்ணை தூண்டுவான், மண்ணால் அவனுக்கு பசியை தூண்டுவான். அந்த ஈர்ப்பு விசையால் சனி பகவான் அந்த வேலையை செய்கிறான். அப்படிப்பட்ட இடத்துல வந்து தட்டி எழுப்பும்போது குடிக்க தண்ணி கொடுன்னுவான். ஏன்னு கேட்டால் அக்னி உடம்பு சூடால இருக்கே, தண்ணி தாகம் எடுக்கும். அங்கே என்ன பண்ணுறான்னா தீயும் சந்திரனும் சுக்கிரனும் சேரும்போது தண்ணி தாகம் அடிக்கும்.
ம்.
அந்த தண்ணி தாகம் அடிக்கும்போது இவன் கற்பனை எதை எதற்காக வச்சிருந்தானோ ரெண்டு விதத்தில் இருக்குது. அசதி, பசி, மயக்கம் இதில் இருக்கும்போது அவன் வந்து என்ன பண்ணால் தண்ணியை குடிச்சிட்டு திருப்பி இழுத்துக்கிட்டு தூங்குவான். இல்லை கற்பனையில் அதிகமாக இருந்தானா காமத்தின் மீது கவனம் வச்சிருவான். அப்போ சூடான உடலானது இந்த இரத்தமானது அதிகமாகி அந்த சூட்டில் வந்து காமம் அதிகமாகி அவனுடைய ஈர்ப்பு விசை நாளைக்கு எழுந்திரிப்பான், இன்றைக்கி எழுந்திரிக்க மாட்டான், அந்த பெட்டிலேயே படுத்து தூங்கிடுவான். இவை அனைத்தும் யார் செய்கிறாங்கன்னா இந்த கிரகங்கள் சேர்ந்து தீயோட கலக்கும்போது செய்யுது. அதற்கு பரிகாரமாக என்ன செஞ்சாங்கன்னா காலையில் சூரிய உதயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரி, சூரிய குளிச்சு மொழிவிட்டு சூரிய பகவானை வணங்கு, அதுக்கு ஒரு பூ எடுத்து போடு, அங்கே போய் வீட்டில் போய் இல்லை விநாயகர் கோயிலை சுற்றி ஒரு முட்டி போடு, தோப்புக்கரணம் போடு. இதெல்லாம் உடல் ஃபிசிக்கலி அந்த இது செய்யும்போது அவங்களுக்கு நோய் இல்லை. இப்போ பணம்லாம் இருக்கிற இடத்துலையே வர்றதுனால இதெல்லாம் சம்பாதிச்ச பிறகு எடுத்துக்கிட்டு நோயின்னு அங்கே போய் படுத்துக்கிறாங்க, மாத்திரையை சாப்பிட்றாங்க.
சார், அப்ப இதுக்கு ஒரு தீர்வா வந்து நீங்க சொல்றது பார்த்தா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சாலே போருமா?
பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சால் உன் கா அன்றைய கால கடன்லேருந்து உன்னுடைய எல்லாமே முறையாக நடக்கும்.
ம்.
இயற்கையே சில மாற்றங்கள் இருக்கு பாரு. நீ வேலைக்கு வெளியில் போகணும், ஆனால் வீட்டுக்குள்ளேயே வேலை செய்கிறியே, இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே வேலை செய்வதற்கு அப்படியே படுத்து எழுந்திரிச்சு மூஞ்ச தொடச்சிக்கிட்டு திடீர்னு எழுந்த, அதாவது காலங்கள் கடக்கும்போது காலங்கள் தள்ளி போகுது. அதனால அவன் வந்து வேலையை மாற்றி மாற்றி செய்கிறதுனால பத்தாம் அதிபதி நாளைக்கு வந்து ஏழுக்கு வந்ததுனால அடலே பத்து மணிக்கு தானே ஆஃபீஸு ஆன்ட்டு அந்த பத்து மணி வரை ஒன்பதரை மணி வரை தூக்கி போட்டு அந்த அரை மணி நேரத்தில் கிடுகிடுன்னு முகத்தை தொடச்சிட்டு ஆஃபீஸில் உட்காந்துருவான். இவன் யாருக்காக நடிக்கிறான்? அவனுக்காக அவன் நடிப்பதனால் அவனுக்கு என்ன ஏற்படுது? அவனுக்கு தான் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கு என்ன காரணம்? அவன் அவனை மீது அக்கறை இல்லாதது, இன்றைய வெப்பநிலை, அவனுடைய எல்லாம் எல்லாரும் பாதுகாக்க எல்லையில் நின்றுட்டு அவஸ்தைப்படுறவன், அந்த வெப்பத்தில் இருக்கிறவன் என்ன பாடுபடுறான். ஆனால் இவன் படுத்து தூங்கிக்கிட்டு எல்லாத்துக்கும் விடை சொல்லிக்கிட்டு இருக்கான், எல்லாம் சரியாக வந்துடும், என்கிட்ட காசு இருக்கு நான் பார்த்துக்கிறேன், போய் பாரு, ஆஸ்பத்திரியில் போய் பாரு. போகிறாங்க ஒரு சிலர். போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவதி ஒன்று ஒன்றா ஸ்கேன் பண்ணிக்கிட்டே போவான் அவன். எங்கெங்கெல்லாம் பிடிச்சி அஞ்சு பூதங்களையும் சுற்றி கடைசியில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவான்.
ம்.
ஏன் உன் மனம் கெட்டு போச்சு? மனத்துக்கு எதுவும் சேவன் பண்ண முடியாது. மெண்டலி இவன் டிசார்டராக இருக்கான். என்ன தூங்குனா சரியாக போய்டும். இப்போ எங்கே கொண்டாந்து நிறுத்துவான்? தூங்குங்க. அவன் என்ன செய்வான்? ஒரு டேப்லெட்டை கொடுத்து தூக்க மாத்திரையை கொடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க சொல்லுங்கள். இவன் வாலண்டியாக கெடுத்தான், அவன் மாத்திரையை கொடுத்து படுக்க வைக்கிறான். இது ஏன் இயற்கையோடு சேர்ந்து போனால் அவனுக்கு எந்த பிரச்சனை வராதே. இதுதான் இந்த தீயிட்டை எதிர்ப்பு வயசை கொண்டார். இப்போ மண்ணுக்கிட்ட போய் ஒருத்தன் போராடுறான்னு வச்சுங்க, அந்த மண்ணில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னு கேட்டால் தீயில போய் உழைப்பான். அவனோட தோலானது நல்ல ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்போ தீயும் அந்த அந்த மண்ணும் சேரும்போது உடலானது நல்ல, இப்போ அசிங்கமாக இருக்குது, கால் செருப்பை போடுறான், நம்ம போகும்போது கால் அழுக்காயிடும், இப்படியெல்லாம் பார்க்கறதுனால அந்த மண் காலில் படாதனால இவனுடைய தோலானது என்ன செய்யுது? தன்மை மாறுது.
ம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை தோலுக்கு கொடுக்காம அது மாறுது. அதுக்கு அடுத்தது அவன் என்ன பண்ணுறான்னாக்க, அந்த மண்ணும் மண்ணும் சேரும். அப்போ மண்ணில் போய் இவன் உழைக்கிறான்ல, உழைக்கும் போது ஒரு பொடி மண்ணை எடுத்து பிடிச்சின்னா அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும். காய வச்சா தான் கொழுக்கட்டை செஞ்சு படைச்சோம் நம்ம. மாவை, அரிசி மாவை கொழுக்கட்டை செஞ்சு படைச்சோமா, அவிச்ச பிறகு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதுதான் உன் முதுகு தண்டுவடம். உன் முதுகு தண்டுவடம் சரியாக இருக்க வேண்டுமானால் நீ என்ன பண்ணணும்? மண். இந்த மண்ணுக்குடைய கிரகம் யார்? புதன்.
ம்.
காற்றை வணங்க வேண்டும், நல்ல சுவாசம் எடுக்க வேணும். ஏசியை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள இந்த இயற்கைக்கு செயற்கையான வாசனை பொருள்களை வச்சு ஒன்றை நீயே கெடுத்தினா உனக்கு நோய் வராது. என்ன பண்ணும்? வெளியில் போகணும், செடி கொடிகளை வளர்க்கணும், அதுக்கு தண்ணி மொண்டு ஊற்றணும், அதோட காற்றுல இருக்கணும். இல்லை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பார்க்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்களா? எவ்வளோ பேருக்கு அந்த பார்க்கு செய்யும்? எவ்வளோ காற்றுகளை சுத்தம் பண்ணும்? அந்த பார்க்கில் வர காற்றை விட அதிக காற்று தான் நம்ம சுவாச காற்றாக இருக்குது. அதனால் மண்ணை யார் பார்க்கிறார்? புதன் பார்க்கிறான். அவனை ஏமாற்ற முடியாது, அது சுவாசத்துக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த தோல் இருக்குல்ல, அந்த தோலை யார் பார்க்குறான்னா அக்னியும் மண்ணும். அந்த சாப்பிட்ற சாப்பாடு உழைச்சி போய் உழைக்கிறான்ல அந்த அந்த தோல். அப்போது தோல், தோலுக்கு அடுத்தது என்ன? எலும்பு. எலும்புக்கு அடுத்தது நரம்பு. அந்த ஜல்லி வேரெல்லாம் இருக்குல்ல உடம்புல, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள். அதை கண்ட்ரோலர் யார்? ஒரு உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு, அதுக்கு சனி பகவான் தான்.
ம்.
காற்று தேவதை. நீ என்ன வேணும்னாலும் பண்ணி வையே, ஒரு புயலும் வந்துச்சுன்னா அத்தனை காலி. மூச்சு அடைச்சி போச்சுன்னு வச்சுக்க, திணறு திணறி நீ மூச்சை விட்டாலும் சாமி என்ன நீ கோயில் குளங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, நீ செய்த வினைக்கு அங்கே சனி பகவான் மூச்சாக நிற்கிறார். அதனால் அவனுக்கு என்ன ஆயுள்காரகன்னு சொல்கிறோம்.
இல்லையா? அப்படி இருக்கும்போது அடுத்தது என்ன பண்ணுறான்னா, சூரியனும் சந்திரனும் ஒன்றை ஒன்று பார்க்கும். இல்லைன்னா சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றோடு ஒன்று சேரும் காலம். அந்த இடத்துல மண்ணும் கலக்கின்ற நேரத்தில் அது என்ன பண்ணிடுவான்னா, மண் சுக்கிரன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்கிற இடத்துல என்ன பண்ணிடுவான்னா, மசல்ஸ் உடம்புல இருக்க சதை, இவன் என்ன ஒல்லியாக இருக்கான், இவன் என்ன குண்டாக இருக்கான், இவன் என்ன தண்ணி உடம்பெல்லாம் தண்ணியாக இருக்குது, காற்று இருக்குது, இது எப்படி சொல்கிறாங்க? அப்போ நீரானது அங்கே சேமிக்கப்படுகிறது. அந்த நீர் மூலமாக மாமிசமாக உருவெடுக்குது. அதை கண்ட்ரோலர் யாருன்னா சந்திரனும் சுக்கிரனும்.
ம்.
ஏய் நேரத்துக்கு வந்து சாப்பிட்டு போ, அம்மாவுக்கு எடுத்து விடுவாங்க. அதே அங்கே அடுத்து என்ன பண்ணான்னா வாசனை அப்படியே நம்மளை இது பண்ணோம். அந்த வீட்டில் அதை செய்கிறாங்க, இந்த வீட்டில் அதை செய்கிறாங்க. அப்போ உணவுப் பொருள்களை சந்திரனும் உணவில் உள்ள விதங்களை சொல்லுகிற பதார்த்தங்கள் அதெல்லாம் சொல்கிறது பணம், அந்த பலகாரம்னு சொல்கிறாங்க, அது சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டவங்க எப்போ பார்த்தாலும் நொறுக்கு தீனி தின்னுக்கிட்டு இருக்காங்க, உடம்பு பொச பொசன்னு இருக்குது, நேரத்துக்கு சரியான முறையில் சாப்பிட்றது இல்லை, முறையான சாப்பாடு இல்லாத நொறுக்கு தீனி சாப்பிட்றது. இப்போ என்ன நொறுக்கு தீனி திங்கிறான், ஒரு பிளாஸ்டிக் கவரில் ஒன்று தொங்குது, அதை வாங்கி திங்கிறான், அது எதில் செஞ்சதுன்னு தெரியாது. ஒரு கல்யாண வீட்டில் மீந்து போன அந்த சாதத்தை அவங்க அரைச்சி அதில் ஒரு ஏதோ செய்கிறாங்க, அதை கொண்டாந்து விற்கிறாங்க. இவ்வளோ பெரிய பாக்கெட் வச்சுருப்பான், அதை காற்று போச்சுன்னா இத்தினோட வருது. அதை தின்னோன்னே அந்த வயிறு என்னாகும், அதில் இருக்கிற கெமிக்கல் நீண்ட நாள் இருக்குன்னு போடுறான் பாருங்க, அந்த கெமிக்கல் உள்ளே போய் அவனுடைய குடலை பாதிக்கப்படுகிறது. அந்த சுக்கிரனும் சந்திரனும் அந்த இடத்துல செயல்படாதனால நோய் வருவதற்கு வழியை வகுக்குது. அதே நேரத்தில் வந்து இதோட சிம்டங்களை யார் காட்டுறாங்க, இதெல்லாம் ஏன்டா நடக்குதுனாக்க நம் உடலில் உள்ள முடி காட்டுது.
ம். ம்.
நம்மளுடைய முடி என்ன பண்ணுது, உங்களுடைய ரோமங்களாக வருது இல்லை, ரோமங்கள் வருவது ஒரு சராசரியான மனிதருக்கு எவ்வளோ ரோமம் இருக்கணும்னு இருக்குது. அந்த ரோமங்களை வளர்ந்து உன்னோட உடலை பக்குவப்படுத்த விடாமல் முடியை வெட்டுறது, முடியெடுத்து செத அவங்க இப்போ தான் முடியல என்னென்ன அலங்காரம் பண்ணிட்டு போகிறாங்க, டை அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறாங்க, அதுக்கு வந்து கலர் அடிக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்களே. அப்போ அவங்க முடி அந்த கரும் கூந்தல், கூந்தல் ஒரு தென்றலுக்கு அழகான கூந்தலையே அலங்காரம் பண்ணுறன்ற பேருக்கு பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து வச்சுக்கிறாங்க, இல்லை கையால் போட்டு போட்டு இருக்காங்க. அப்போ அவனோட செயலானது மாறுபடுது, அப்பையும் உடல் பாதிக்கப்படுது. இது மண்ணால் ஏற்பட்டு இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்வதனால் அந்த ஆகாயத்தை காட்டுபவன் என்ன, சிந்தனை, கற்பனை, கற்பனைக்கு உடையவன் குரு.
ம்.
அந்த இடத்துல மண்ணு மண்ணுக்குடையவனும் அந்த கிரகமும் குருவும் சேரும்போது அவன் என்ன செய்யறான், நான் நேரத்தில் சாப்பிடாத அவன் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்து அங்கே அவனுடைய ரோமங்கள் அதிகமாகி அவனை பாரு காட்டு மிராண்டி மாதிரி இருக்கான். ஏன்னா ஏன் இப்படி இருக்குது? அப்போ சிம்டங்கள் ரோமங்கள் வந்து நம்மளுடைய உள்ளே இருக்கிற இன்டீரியல் கெமிக்கல் ரியாக்ஷனை காட்டுது. இதில் புரிஞ்சுக்கணும் அந்த உருவத்துக்குள்ளே இருக்கிறத. இதெல்லாம் தான் நாங்கள் வந்து சாஸ்திர ரீதியாக அதை சைக்காலஜின்றாங்க. இந்த சைக்காலஜியை நீ மறந்துட்டு நொறுக்கு திண்ணி சாப்பிட்டு ஒன்னே கெடுக்கும்போது அந்த மண் உனக்கு சரியான நேரத்துக்கு உதவி செய்யாதனால தான் அந்த மனம் கெட்டு அந்த உடல் கெட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க.
Okay sir. Sir, நீங்க பேசும்போது நடுவில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, குழந்தைகளை வந்து மண்ணில் விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக அது பருவம்னே பேர்.
ஓ.
ஏன்னு கேட்டால் கிருஷ்ணர் வந்து மண்ணை வாயில போட்டிருந்தாருன்னு சொல்கிறாங்கல்ல, அது புராணங்களாக எடுத்து வச்சு படிச்சுக்கிறீங்க.
ம்.
ஆனால் உன் புள்ள போய் களியில் வச்சிடக்கூடாதுன்னு ஏம்மா உங்களுக்கே நியாயமாக இருக்கா? அந்த குழந்தைய உன் உடம்புல சேர்த்தா ஓ மண்ணும் அந்த குழந்தையோட மண்ணும் வெளியில் இணையும் போது அந்த உஷ்ணத்தன்மை உள்ளே வந்து அந்த அந்த ஈரப்பட்டு அந்த குழந்தை வாசம் பட்டு அந்த வாசத்திலிருந்து என் தாய் இவள் தான் கா உணர்ற தன்மையில் ஒரு அழகாக ஒரு என்ன பண்ணிக்கிறீங்க, ஒரு பஞ்சியில் ஒரு மெத்த மாதிரி பண்ணிக்கிறீங்க. அந்த குழந்தைய தூக்கி அது உள்ளே போட்டுறீங்க. அதை தூக்கி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வண்டி வச்சுக்கிறீங்க, வண்டி மேலே வச்சுக்கிறீங்க, வண்டியில் போட்டு இழுக்கிறீங்க. அது கடவுட கடவுடன்னு ஆட ஆட அது சொகுசாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது தாயின் உணர்வு இல்லாதையே அது வளருது. அது அந்த பருவத்தில் ஒரு நாலு வயசில் மூணு வயசில் எல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துடுறீங்க. அப்போது இந்த ஸ்கூலுக்கும் இதுக்கும் இருக்கும்போது நேராக பத்தாம் இடம் தொழில் கிடைக்கும்னு சொல்லிட்டு படிப்புக்கு கொண்டு போயிடுறீங்க. ஆனால் அந்த குழந்தை என்ன செய்யுது, எல்லாம் படிக்குது, எல்லாம் வளருது, ஏது பண்ணோன்னா மம்மி டாட்டா பாய் பாயின்ட்டு போகுது. அப்போ சமுதாயத்தை யாருக்கு எடுக்கிறது?
ம்.
இதுதானே நம்ம நாம தானே செய்கிறோம். இதில் விழிப்புணர்வாக இருப்பதற்கு இதே கிரகங்கள் இவ்வாறு மாறி செயல்படுகிறது உடல் கூறில்.
கண்டிப்பா சார். அதையும் வந்து நம்ம தொடர்ந்து அடுத்த நேர்காணல்ல இதை இப்ப வந்து என்ன பிரச்சனை எதனால வருதுன்னு நம்ம பேசிட்டோம். இதுக்கான தீர்வுகளை பத்தி தொடர்ந்து அடுத்த நேர்காணல்ல இன்னும் விரிவா நம்ம பேசலாம் சார்.
ஓகே, ரொம்ப நல்லதுமா.
ரொம்ப நன்றி.
வாழ்க வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.